தமிழக பாஜகல தேர்தல் வியூகம் உச்சக்கட்ட பரபரப்புல நடந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில தென் சென்னை மற்றும் மத்திய சென்னையில பாஜக சார்பில் களமிறங்க போறது யாருங்கிற எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கு. கடந்த முறை எம்பி தேர்தலை எடுத்துக்கிட்டா சேப்பாக்கம் தொகுதியை குறி வச்சுதான் களப்பணிகளை மேற்கொண்டாங்க Kushboo. ஆனா கடைசி நேரத்துல குஷ்புவுக்கு ஆயிரம் விளக்கு தொகுதி ஒதுக்கப்பட்டது. ஆயிரம் விளக்கு தொகுதியை ஸ்டாலினோட தொகுதின்னு சொல்லுவாங்க. திமுகவோட கோட்டைன்னு தெரிஞ்சுமே குஷ்புவை துணிஞ்சு களமிறக்குச்சு பாஜக. இத்தனைக்கும் அந்த நேரத்துல CAA உள்ளிட்ட சட்டங்கள் இஸ்லாமியர்கள் மத்தியில பாஜகவுக்கு கடும் எதிர்ப்பை ஏற்படுத்தி இருந்தது. பெரும்பாலான இஸ்லாமியர்களோட வாக்குகள் திமுக கூட்டணிக்கு தான் போக வாய்ப்பு இருக்கிறதா தகவல்களும் பரவுச்சு. இதெல்லாம் தெரிஞ்சுதான் இஸ்லாமிய பெண்களுடைய வாக்குகளை Kushboo குறி வச்சு பிரச்சாரம் மேற்கொண்டாங்க. இருந்தாலும் குஷ்புவோட அயராத உழைப்பும் தொகுதி மக்கள் கிட்ட நெருங்கி பழகி இயல்பா பேசுறதும் குஷ்புக்கான நன்மதிப்பை வாங்கி கொடுத்தது. தோல்வியையே தழுவி இருந்தாலும் திமுக கோட்டைக்குள்ள Kushboo பெற்ற வாக்குகள் பாஜக மேலிடத்துக்கு அதிருப்தி ஏற்படுத்தாம பாத்துக்குச்சு. அந்த வகையில இந்த முறையும் குஷ்புவுக்கு பாஜக சீட்டு நிச்சயம்னு சொல்றாங்க. தென் சென்னை அல்லது மத்திய சென்னை தொகுதியில Kushboo நிறுத்த வாய்ப்பு அதிகமா இருக்கிறதா சொல்லப்படுது. இதே தென் சென்னை தொகுதியில போட்டியிட மூத்த தலைவர்கள் கருநாகராஜன், திருப்பதி நாராயணன், ரமேஷ் சிவா, எஸ்.ஜே. சூர்யா உள்ளிட்ட பலர் விருப்பம் தெரிவிச்சிருக்கிறதாவும் சொல்றாங்க. ஆனா ஒவ்வொரு தொகுதியிலையும் வெற்றி வாய்ப்புள்ள பிரபலங்களை களமிறக்க டெல்லி மேலிடம் திட்டமிட்டிருக்கா. அந்த வகையில தென் சென்னை அல்லது மத்திய சென்னை தொகுதியில நடிகை Kushboo களமிறக்கப்படுவாங்கன்னு சொல்லப்படுது. இது சம்பந்தமா Kushboo என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு எதுவும் தெரியாது, எப்படியாவது கட்சி வெற்றி பெறணும். ஒவ்வொரு தேர்தலையும் இப்படி என்னுடைய பெயர் அடிபடுறது வழக்கமானதுதான். கட்சி என்ன சொல்லுதோ அதை நான் செய்வேன்னு குறிப்பிட்டிருக்காங்க.